வணக்கம். கதிர்குரல் செய்திகளுக்காக லலிதா ரவி. கழுதூர் அரியநாச்சியில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு அமைச்சர் சி.வே. கணேசன் வழங்கினார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்த கழுதூர் மற்றும் அரியநாச்சி கிராமத்தில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் சார்பில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி 2026 ஜனவரி 8ஆம் தேதி வியாழக்கிழமையான இன்று நடைபெற்றது. சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இத்திட்டத்தை தொடங்கி வைத்த நிலையில், கடலூர் மாவட்டத்திற்கான தொடக்க விழா நிகழ்வினை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் தனது சொந்த கிராமமான கழுதூரில் பயனாளிகளுக்கு பரிசு தொகுப்புகளை வழங்கி தொடங்கி வைத்தார். முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க வழங்கப்பட்ட இந்த பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழுநீள கரும்பு ஆகியவற்றுடன் விலையில்லா வேட்டி சேலை மற்றும் 3000 ரூபாய் ரொக்கத் தொகை ஆகியவை வழங்கப்பட்டன. இந்த விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் புண்ணியகோடி, விருத்தாசலம் கூட்டுறவு துணை பதிவாளர் சவீதா, திமுக மங்களூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அடரி சின்னசாமி, கழுதூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கருணாநிதி, திட்டக்குடி வருவாய் வட்டாட்சியர் உதயகுமார், மங்களூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சண்முக சிகாமணி, சிவக்குமார், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் செல்வி ராஜரத்தினம், கழுதூர் கூட்டுறவு சங்க செயலாளர் மாரிமுத்து மற்றும் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர்.